நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு செம்ம சூப்பராக இருக்குது. அது இப்போது ராஜா வேறு என்ட்ரி கொடுத்துட்டாரு. எப்போவுமே கார்த்தியும் ராஜாவோட காம்போ நல்லா இருக்கும், பயங்கர காமெடியாக. அதுலேயும் திருவிழான்னு சூப்பராக வந்துட்டு களைக்கட்டுது. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு வீட்டில் எல்லாருமே வந்துட்டு வாங்க கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கோயிலுக்கு வந்துட்டு கூப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. திருவிழா ஏற்பாடெலாம் பயங்கரமாக போய்கிட்டு இருக்கு. பட் சாமுண்டீஸ்வரி மட்டும் ஒரு மூஞ்சியில் ஒரு மூலையில் வந்துட்டு மூஞ்சி தூக்கி வச்ச மாணிக்கே இருக்காங்க. அடுத்து வந்துட்டு நம்ம ரேவதி தான் பாட்டிக்கிட்ட வந்துட்டு நல்லா பேசிகிட்டு இருக்காங்க. பாட்டி திருவிழாவில் நல்லா இருக்கு பாட்டி, நல்லா பிரம்மாண்டமாக கொண்டாடுவாங்க போல் அப்படின்னு சொன்னது. ஆமாம்மா, இதில் முக்கால்வாசி இடம் நம்ம கோயிலுக்காக கொடுத்தது, அதுவும் நம்ம குடும்பம்னா இவங்க வந்துட்டு எல்லாருக்குமே ரொம்ப மதிப்பு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. பாத்தியாக்கா அப்படி இப்படின்னு எதோ சொல்லி எல்லாரையும் அந்த கிழவி கைக்குள்ளே போட்டுக்க பார்க்குது அப்படின்னு சொல்ல, விடு விடு, இதுக்கெல்லாம் மயங்குற ஆள் நானும் என் பொண்ணுங்களும் கிடையாது, இது என்ன வேணால் சொல்லட்டும், இருந்தாலும் இது உங்கள் பண்ண துரோகத்தை நான் மன்னிச்சு ஏற்றுக்கிறவனா அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு ரேவதி சொல்கிறாங்க, பாட்டி வந்ததுலேருந்து இன்னும் தாத்தாவை உங்கள் பேரன்லாம் பார்க்கவே இல்லை, ஆமாம் பேரன் பேரன்னு சொல்லிட்டு இருந்தாங்களே அவர் எங்கே இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, என் பேரனை தானே இதோ வந்துட்டான் பாரு சிங்கக்குட்டி, இங்கே பாரு அவன் வந்துட்டு எப்பேற்பட்டவன் தெரியுமா, பெரிய பிஸ்னஸ் மேனு, பெரிய பணக்காரன், ம் என் பேரனுக்கு தான் உன்னை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆசைப்பட்டேன், ம் சில பேர் சதியால் அது நடக்காமல் போயிடுச்சு, பரவாயில்ல பரவாயில்ல, ஆனால் என் பேரனை பார்த்து எல்லாரும் சந்தோஷப்பட்டுக்கோங்க அப்படின்னு சொல்ல, ஆமாம் உன் பேரன் வரலன்னு யார் இங்கே அழுதா அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி நக்கலாக பார்த்து அப்படியே ஒரு மாதிரி முறைக்கிறாங்க. பார்த்தா கார் வந்துட்டு மாசாக இறங்குது. யாரா வரப்போகிற பேரனா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்க, பார்த்தா நம்ம ராஜா தான் வந்துட்டு இறங்கி வர்றாப்புல. கார்த்தியோட ஃப்ரெண்டு இருக்கார்ல, இறங்கி வர்றதும் அதை பார்த்தது வந்துட்டு பாட்டி வந்துட்டு வாடா வாயே சிங்கக்குட்டி சிங்கக்குட்டி வந்துரு அப்படின்னு சொல்ல, பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்துட்டு மாதம் என்ட்ரி கொடுத்து அந்த சீன்லாம் சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கே காமெடியாக. பாட்டி நேராக வந்துட்டு உங்களை தான் பார்க்கணுன்னு வந்துட்டேன் பாட்டி, தாத்தா எங்கே, வேரிஸ் தாத்தா வேரிஸ் தாத்தா அப்படின்னு கேட்க, பேராண்டி பொறு பேராண்டி, இங்கே பாரு நம்ம சொந்தக்காரங்களாம் வந்திருக்காங்க, முதல்ல இங்கே பாருங்க அப்படின்னு சொல்ல, ஓஹோ இவங்கள யார், இவங்க தான் என்னோட அத்தை ஃபேமிலியா அப்படின்னு சொல்ல, ஆமாம் ஆமாம் அதோ நிற்கிறாங்க பாரு, அவங்க தான் உன்னோட மூத்த அத்தை, அவங்களோட பிள்ளைங்கள்லாம் இவங்க அப்படின்னு சொல்ல, அப்படி அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு ரேவதியை பார்த்ததும் இவங்க தான் ரேவதியா அப்படின்னு சொல்ல, ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. நான் தான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் ஏதோ ஒரு டிரைவரு, சாதாரண டிரைவர், அதுவும் உன் கழுத்தில் தாலி கட்டிட்டானாம்ல அப்படின்னு சொல்ல, ரேவதி வந்துட்டு அப்படியே பார்த்து முறைக்கிறாங்க. ஐயோ என்ன இது, மொத்த ஃபோக்கஸும் நம்ம மேலே திரும்புது, சரி சரி சமாளிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி விடு ரேவதி, நான் உனக்கு ஒரு நல்ல லைஃப் அமைச்சு கொடுக்கணும்னு நினச்சேன், ஆனால் அந்த கடவுள் உன் தலையில் வேறு எதையும் எழுதி வச்சுட்டான் போல, சரி சரி விடு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்ல, பாட்டி வந்துட்டு ராஜாவை பார்த்ததும் எப்படி இருக்க பேராண்டி, உன்னை பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு அப்படின்னு சொல்ல, பாட்டி ஊரில் இருக்கும்போதெல்லாம் எனக்கு உங்கள் ஞாபகம் தான் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கும்போது டக்குன்னு வந்துட்டு அந்த இடத்துக்கு நம்ம கார்த்தி வர்றாங்க. அதை பார்த்ததும் நம்ம ராஜா வந்துட்டு பம்மிடுறாரு. பாட்டி பாட்டி இது யாரு அப்படியே ஒரு மாதிரி வில்லத்தனமாக முறைச்சிக்கிட்டு வர்றது அப்படின்னு சொல்ல, இவன் தான் பேராண்டி ரேவதி கல்யாணம் பண்ணியிருக்க மாப்பிள்ளை அப்படின்னு சொல்ல, ம் என்னோட பர்சனாலிட்டிக்கு வந்துட்டு ஈக்குவலான ஆள்லாம் கிடையாது, கொஞ்சம் சாதாரண டம்மி பாபாவாக தான் இருக்காங்க அப்படின்னு சொல்ல, ஓஹோ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்துட்டு பார்க்குறாங்க. இங்கிட்டு வந்துட்டு அவங்க மாமாவும் இருக்கார், ரேவதியோட அப்பா. மாமா இவர் தான் உங்கள் மாப்பிள்ளையா அப்படின்னு சொல்ல, ஆமாம் ஆமாம் இவர் தான் என்னோட மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்துட்டு இன்ட்ரோ கொடுக்க, கார்த்தியும் ராஜா என்ன பண்ணாலும் அப்படியே நக்கலாக கீழே பார்த்து சிரிச்சுட்டே இருக்காங்க. போடு போடுவோம் ஆட்டம் எவ்வளோ தூரம்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து வந்துட்டு ராஜா சொல்கிறாங்க, என்னோட படிப்பு என்ன, என்னோட வசதி என்ன, என்னோட அழகு என்ன, இதுக்கெல்லாம் கொஞ்சம் கூட தகுதியான ஆள், ஈக்குவலான ஆள் வந்துட்டு கிடையாது, இருந்தாலும் பரவாயில்ல ரேவதி கழுத்தில் தாலியை கட்டிட்ட சந்தோஷமாக வாழ்ந்து அவளை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு, மாமா கொஞ்சம் உங்களுக்கு யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைன்னா நான் உங்கள் மாப்பிள்ளையோட கொஞ்சம் தனியாக பேசலாமா அப்படின்னு சொல்ல, தாராளமா அப்படின்னு சொல்லுதும், வாரீங்களா கொஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்துட்டு தனியாக இழுத்துட்டு போக, டே என்னடா ரொம்ப ஓவராக தான் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்துட்டு முறைக்க, மாப்பிள்ளை மாப்பிள்ளை என்ன மாப்பிள்ளை இப்படி சொல்லிட்ட, இப்படியெல்லாம் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணா தானே நான் தான் உண்மையான பேருன்னு சொல்லிட்டு நம்புவாங்க, அதுக்காண்டி தான் மாப்பிள்ளை இப்படிலாம் சொன்னேன், இங்கே பாரு நான் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் அதிகமாகலாம் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுவேன், அதெல்லாம் நீ வந்துட்டு கணக்கு எடுத்துக்காத அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நல்லா இருக்கு மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ முடிஞ்சிருது.